கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் செய்த ஒரே ஒரு புல அதுதான். இன்னுமே இவ்வளவு இவ்வளவு சட்டங்கள் இருக்கு. பாராளுமன்ற சிறப்புரிமைண்டா என்ன புரியுதா? எல்லாமே இவர் வந்தா பிறகுதான் வெளியில தெரிய வந்து. உங்களோட எண்ணம் போல்லாம் உங்களுடைய வாழ்க்கை. நீங்க நல்ல எண்ணத்தோட இருந்தீங்கன்னா நல்ல கருத்துக்களை விதைப்பீங்க, கெட்ட எண்ணத்தோட இருந்தா கெட்ட கருத்துக்களை விதைப்பீங்க. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். நேற்று என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனுடைய நட்பெயரை கெடுக்கும் விதமாக ஒரு சில நபர்களால விமர்சனம், அதாவது ஒருமையில விமர்சனம் செய்யப்படுவது தொடர்பாக வந்து அதுக்கான எதிர்கருத்தை வந்து என்னுடைய யூடியூப் சேனல் நேற்று பதிவிட்டான். அதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து ஆதரவு அளித்திருந்தீங்க, நன்றி. அது மட்டும் இல்லாம ஒரு சில எதிர்பதிவுகள் வந்திருந்தது. அந்த பதிவுகளை முதல் பாருங்க. ஓகே, இந்த பதிவுகள் வந்து உண்மையாவே நீங்க தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பதிவுகளுக்கு தான் நான் விளக்கம் கொடுக்க போறேன் இந்த வீடியோல. ஆனா ஒரு சில நபர்கள் சொல்றவர்கள் எங்களுக்கு வந்து கமெண்டுகளுக்கு பதில் கொடுக்காதுங்க. நிச்சயமாக பதில் கொடுத்தே ஆகணும். தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வாரன்றதை உங்களுக்கு தெளிவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, சில நபர்கள் வந்து இடையிலேயே வீடியோ நிறுத்தி கொண்டு தவறான கமெண்ட் பண்றீங்க. நான் என்ன சொல்ல வாரன்றதை முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி என்பது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சாவகச்சேரியில வைத்திய தொழில் செய்து கொண்டிருக்கும் பொழுது வந்து ஊழலுக்கு எதிரான தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல மிகப்பெரிய ஒரு ஆதரவு அவருக்கு வந்தது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு பிறகு வந்து அவருடைய நட்பெயரை கெடுக்க வேண்டிய கட்டாயம் யாருக்கு வந்ததுன்னு புரியல. அதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து ஏவப்பட்டார்கள் அவருடைய நட்பெயரை கெடுக்கணும்னு சொல்லி. அந்த வேலையை அவங்க திறம்பட செய்தாங்க. அதாவது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, அவருக்கு கோபம் மூட்டி அவருக்கு எதிரான கருத்துக்களை பரப்பும் பொழுது வந்து கோபம் அடைஞ்சிருந்தாரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள், முன்னாள் வைத்திய அதிகாரி. அந்த நேரத்துல தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளணும். அதை வச்சு விமர்சனங்களை அடுக்கடுக்காக முன்னெடுத்தாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் செய்த ஒரே ஒரு புல அதுதான். விமர்சனங்களை வந்து கண்டுக்காம சென்றிருந்தால் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, இப்ப இருக்கிறத விட மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்திருப்பார். அவர் வந்து உடனடியாகவே கோவப்பட்டுட்டாரு. அதுக்கு பதில வந்து உடனடியாக வழங்கிட்டார். அதை வச்சுதான் திருப்பி திருப்பி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி இப்ப அவருக்கு எதிராக பேசி அவருக்கு எதிராக வந்து ஏகப்பட்ட கருத்துக்களை இந்த என்ன சொல்ற சோசியல் மீடியாக்கள்ல சில நபர்கள் வைத்து வாருங்க. நிச்சயமாக அதுக்கான முன், அதாவது பிள்ளையார் சுழி போட்டவர்கள் வந்து எதிர்த்தரப்பினர், அவர் கிடையாது. அவர் வந்து நீங்க தெளிவான உங்களுக்கு தெளிவுபடுத்த நான் முற்படுறேன், தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து எல்லாரையுமே மரியாதை இல்லாம பேசவில்லை. எங்க ஆரம்பிச்சீங்களோ, பிள்ளையார் சொல்லி போட்டு எங்க ஆரம்பிச்சீங்களோ அதுல இருந்து அவருக்கு எதிராக யார் பேசுறீங்களோ அவர்களுக்கு எதிராகத்தான் அவர் பதிலளிக்கிறார்.
புரியுதா? இப்ப நாங்க வந்து எங்களையெல்லாம் அவர் இழிவுபடுத்தலையே, நாங்க வந்து எல்லாருடைய வீடியோவும் பதிவு செய்யறோம், எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருடைய கருத்துக்களும் போடுறோம். ஆனா அவர் வந்து எங்களுக்கு எதிராக கருத்து வைக்கல. ஏன்னு சொன்னா அவருக்கு புரியுது, இவங்க வந்து ஒரு மீடியால யூடியூப் செய்யறாங்க, எல்லாரையும் அவங்க வந்து என்ன சொல்ல அனுசரிச்சு போனா மாத்திரம்தான் அவங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போக முடியும்னு அவருக்கு புரியுது. புரியுதா? தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அவரை தனிப்பட்ட முறையில உரிமையில இழிவுபடுத்துபவர்களுக்கு எதிராகத்தான் அவர் கருத்து வைக்கிறார். நீங்கள் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே இது இந்த வீடியோ ஊடாக உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் கேள்வி கேட்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் ஒரு விடயத்தை எடுத்து வைக்கிறார், ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விடயத்தை எடுத்து வைக்கிறார். நீங்கள் அதுக்கு பதில், அதாவது எதிர்த்தரப்பு வந்து அரசியல் ரீதியா அவர் என்ன விடயம் எடுத்து வைக்கிறாரோ அந்த விடயத்துக்கு எதை எப்பயாவது விமர்சனம் வச்சுக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கு அது தெரியாது. அதான் விடயம். உடனடியாக அவருடைய அவருடைய வாழ்க்கை பர்சனல் லைஃப்பை வச்சு கேவலப்படுத்துவீங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று தெளிவாக கேட்டுக்கொள்றேன், தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்தா பிறகுதான் பாராளுமன்றம் என்றா என்ன, பாராளுமன்ற நடவடிக்கை என்றா என்ன, டிசிசி கூட்டம் என்றா என்ன, மக்களுடைய அபிவிருத்தி என்றா என்ன, இவ்வளவு காலமும் அரசாங்கத்தோட நடைமுறை என்றா என்ன, எல்லாமே தெரிய வந்தது வெளியில. இதுவரை காலமும் யாருக்குமே தெரியாது சட்டம் என்றா என்ன, இன்னுமே இவ்வளவு இவ்வளவு சட்டங்கள் இருக்கு, பாராளுமன்ற சிறப்புரிமை என்றா என்ன, புரியுதா? எல்லாமே இவர் வந்தா பிறகுதான் வெளியில தெரிய வந்தது. புரியுதா? எந்த ஒளிவு மறையும் இல்லாம அந்த மனுஷன் எல்லாத்தையும் வெளியில சொல்லி மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்காரு. இவ்வாறு இவ்வாறு தான் என்ன சொல்றது, அரச நடவடிக்கைகள் இருக்கு, அரச சட்டங்கள் இருக்கு, நீங்கள் எல்லாருமே விழித்து கொள்ளுங்கன்னு சொல்லி மக்களை விழிப்புணர்வு செய்தது குற்றமா? எனக்கு புரியவே இல்லை. நான் ஒன்று சொல்றேன், அரசியல் ரீதியா கௌரவ எம்பி அர்ச்சுனா அவர்கள் ஒரு கருத்து எடுத்து வச்சா அதுக்கு எதிரான கருத்து உங்கள்ட்ட இருந்தா ஆதாரத்தோட அதுக்கு எதிராக மோதுங்க. அதை விட்டுட்டு அவர் ஒரு கருத்து வச்சா அவருக்கு எதிராக அவருடைய அவருடைய பர்சனல் லைஃப் வேற தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் போட்டு இழிவுபடுத்தினா அவர் உங்களுக்கு எதிராக என்ன பூமாலையா போடுவார். அவர் நீங்க என்ன பாசையில பேசுனீங்களோ அவர் அந்த பாசையெல்லாம் பேசுவார். எல்லாரையுமே அவர் இழிவுபடுத்தலையே. அவர் மீது வந்து நீங்கள் அவரை உரிமையில பேசாம அவருடைய தவறை வந்து யாரும் சுட்டி காட்டல, நானும் சுட்டி காட்டல. அவர் எங்களை எதிர்த்து பேச மாட்டார். ஏன்டா அவர் ஒரு தவறு செஞ்சு அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு ஒரு தவறு செஞ்சா நீங்க எங்களுக்கு ஆதாரம் தாங்க நான் கேட்கிறேன். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்ன உங்களுடைய ஆதாரம் கிடையாது, தமிழ் மக்களுக்கு எதிரான ஆதாரம் கிடையாது. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அவரை வந்து உரிமையில சில வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் தவறா விடுறீங்க. இந்த கமெண்ட்ல வந்த பதிவும் அதுதான். ஆனா நீங்க மற்றவர்களை மதிங்க, அதுக்கப்புறம் உங்களை மதிப்பாங்கன்னு சொல்லி தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த புள்ளியார் சொல்லி எங்க போடப்பட்டது? அவரை இழிவுபடுத்தப்பட்ட பிறகுதான் அவர் வந்து அதுக்கு எதிராக கருத்துக்கள் வைக்க முற்பட்டார். அதுக்கு பிறகுதான் வந்து மாறி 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 வந்து பிரச்சனை வந்தது. முதல் நீங்கள் ஆரம்பம் எங்க புள்ளியார் சொல்லி போடப்பட்டதுன்னு பாருங்க. அவரை வந்து இழிவுபடுத்தினவர்களுக்கு எதிராக கருத்து சொல்ல வலிக்கிறாரு, கோபம் அடைஞ்சாரு, கோபப்படுத்தினீர்கள். அதுக்கு பிறகுதான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர் வந்து முகம் கொடுத்தார்.
நீங்க அதன் மூலம்தான் வந்து கிட்டத்தட்ட என்ன பொறுத்த மட்டைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வேண்ட வேண்டிய ஒரு எம்பி அவர் ஒரு லட்சம் ஓட்டுகள் பெற்று யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்ய வேண்டிய ஒரு எம்பி இருபத்தேழாயிரம் ஓட்டுன்னு சொன்னா விமர்சனம். அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்களை கொண்டு வந்து தான் அவருடைய ஓட்டு வங்கியை குறைச்சிங்க நிச்சயமாக. ஆனாலும் எங்களை போன்றவர்கள் ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க, உண்மையான யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறாங்களோ. அதன் அடிப்படையில தான் அவர் எப்படியாவது எம்பியா போகணும்ன்றது முயற்சியை எடுத்துனாங்களோ அதன் நல்லதா வெற்றி அடைஞ்சது சந்தோஷம் எங்களுக்கு. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டும் விமர்சனம் இருக்கு, எல்லா கட்சிகள்லயும் எல்லா உறுப்பினர்களும் எல்லாரும் இருக்கிறீங்க, அது எங்களுக்கு தெரியும். ஆனா அவருக்கு எதிராக அரசியல் விமர்சனம் வைங்க. அவர் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு கருத்து எடுத்து வச்சா அதுக்கு எதிராக பிள்ளைகளை கண்டுபிடிச்சு பேசுங்க. அதுதான் உங்களுடைய கருத்துக்கு வந்து ஒரு மரியாதையா இருக்கு. நீங்க உடனடியாக அவருக்கு கருத்து வச்சா அவருக்கு இன்னொரு வார்த்தை வச்சுக்கிறீங்க, நான் சொல்ல மாட்டேன், நான் இன்றைக்குமே சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தை போடுவீங்க. இல்லைன்னு சொன்னா வேறொரு வார்த்தை போடுவீங்க, அதுவும் தெரியும் எனக்கு, அதை நான் சொல்ல மாட்டேன். அப்ப யாருடைய பர்சனல் லைஃப், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை இழிவுபடுத்தி யாரும் கேவலப்படுத்துறீங்களோ நீங்களும் அதே போன்றவர்கள் தான். ஏன்னா உங்களோட எண்ணம் போல்லாம் உங்களுடைய வாழ்க்கை. நீங்க நல்ல எண்ணத்தோட இருந்தீங்கன்னா நல்ல கருத்துக்களை விதைப்பீங்க, கெட்ட எண்ணத்தோட இருந்தா கெட்ட கருத்துக்களை விதைப்பீங்க.